என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்ல ஐயா விஜயகாந்த பார்த்துக்க இருந்து பேசுவாப்ல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்ரா பார்த்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும்